ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, கோபம் ரொம்ப வருதா உங்களுக்கு, அதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு தெரியாம யோசிக்கிறீங்களா? இந்த நாலு விஷயத்தை கடைப்பிடிங்க, கோபமே உங்களுக்கு வராது. அது என்ன நாலு விஷயம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எனக்கு கோபம் ரொம்ப வரும், நான் எவ்வளோ பெரிய கோபக்காரன் தெரியுமா அப்படின்னு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்றத நாம கேட்போம். குழந்தைங்க சொன்னா அது நல்ல விளையாட்டுத்தனமா இருக்கு, பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடலாம். ஆனா சில பேர் இதையே ஒரு வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க. அப்பா அவர் ரொம்ப கோவக்காருப்பா, எப்பா அந்த அம்மா ரொம்ப கோவக்காரவங்க, அவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும் தெரியுமா அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க சொன்னா, ஓஹோ நம்மள எல்லாரும் அப்படி நினைக்கிறாங்க, நல்ல கோவக்காரன் நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஏதோ ஒரு பெருமையான விஷயமா நினைச்சிக்கிட்டு கோபப்படுவதையே ஒரு வேலையா வச்சிருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க நினைச்சிக்கணும், இது பெருமையான விஷயமே கிடையாது. கோபம் அப்படிங்கிறது ஒரு கேவலமான விஷயம். அப்ப கோவப்படக்கூடாது. சரி, கோவப்படக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்கம்மா, ஆனா ரௌத்ரம் பழகு அப்படின்னு பாரதி சொல்றாரே அப்படின்னா, தவறான ஒரு செயலை பார்க்கிற போது, தவறான ஒரு விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறத பார்க்கிற போது கோபப்படுவது, சமூக நீதிக்காக கோபப்படுவது, தனிநபர் நீதிக்காக கோபப்படுவது அப்படிங்கிறது தான் பாரதி ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொன்னார். அதை விட்டுட்டு அந்த ரௌத்ரம் பழக பத்தி நான் சொல்லவே வரல. அது தார்மீகமான கோபம், அது எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நான் சொல்ல வர்றது எந்த கோபம் அப்படின்னா, காரணமே இல்லாம, தேவையே இல்லாம அடிக்கடி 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 கோபப்பட்டு கோபப்பட்டு கத்தி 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 உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளக்கூடிய அவசியமற்ற கோபத்தை பத்தி தான் இங்க நம்ம பார்க்க போறோம். ரொம்ப கோபத்தின் உச்சத்துல இருக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி அடக்குறதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு நாலு விஷயத்தை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கோவப்பட்டு கத்த போறீங்களா, நம்மளை சுத்தி அப்படியே பாருங்க, யாரெல்லாம் இருக்கிறாங்க இந்த இடத்துல நாம கோவப்பட்டோம்னா நம்ம மேல இருக்கிற மரியாதை கெட்டு போயிரும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சதுனாலே முதல்ல அந்த இடத்துல நாம கோவப்பட மாட்டோம். அப்போ நாம கோவப்படும் போது முதல் விஷயம் கொஞ்சம் யோசிக்கணும், இங்க நாம கோவப்படலாமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் யோசிக்கணும். அடுத்து ரெண்டாவது, கோவப்படக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அந்த இடத்த விட்டு என்ன பண்ணிடணும், நகர்ந்துடணும். அந்த இடத்துலயே நம்ம இருக்கவே கூடாது. அந்த இடத்த விட்டு நம்ம போயிட்டே இருந்துட்டோம்னா நமக்கு கோவப்பட வேண்டிய சூழல் அப்படிங்கிறத அமையவே அமையாது. சரி, மூணாவது, அந்த இடத்த விட்டு என்னால போக முடியாதுங்க, அங்கதான் நான் இருக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
கோபத்துல வார்த்தையை விட்டுடக்கூடாது. நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கொட்டுன நெல் அள்ளுனாலும் அள்ளலாம், சொல்ல அள்ளிட முடியாது. கோபத்துல நாம சொல்லுகிற வார்த்தை ஒருவருக்கு எவ்வளவு போய் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். வள்ளுவரே எழுதியிருக்கிறார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதனால கோபத்துல என்ன வார்த்தை வருதுன்னு நமக்கே தெரியாது. அதுதான் கோபத்தினுடைய சிறப்பே. நாமளா இப்படி பேசுறோம், நாமளா இப்படி வார்த்தையை விடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இருந்து அப்படியே ஒரு கெட்ட சக்தி வெளியே வந்து அது என்னென்னலாம் பேசக்கூடாதோ எல்லாத்தையும் பேசி தள்ளிட்டு போயிடும். அதனால என்ன பண்ணணும், அந்த இடத்துல வாயவே திறக்கக்கூடாது. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்ண மாதிரி சும்மா இரு அப்படின்ன மாதிரி சும்மா இருந்துடணும். அமைதியா வாயை மூடி பேசாம இருந்துட்டோம்னா அங்க கோவப்பட வேண்டிய சூழல் அப்படிங்கிறது ஏற்படாது. இந்த மூணு விஷயங்களையும் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவதா, நாங்க கோவமே படலைங்க, பேசாம இருந்தா கூட எதிரில் இருக்கிறவங்க எங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அப்ப திரும்ப திரும்ப எங்களுக்கு கோபம் தூண்டிக்கிட்டே இருக்குதுல்ல, அப்ப நாங்க பதிலே சொல்லக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்க வர்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்பையும் நாம என்ன பண்ணணும், அமைதியா இருக்கணும். ஏம்மா அப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். நான் நிறைய வெளியில எல்லாம் உதாரணம் சொல்ல, நான் என்னையே உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்றேன். நிறைய பேர் என்னை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணி பேசுவாங்க, பேசுனாங்க, பேசிக்கிட்டும் இருக்கிறாங்க. அது எதுக்குமே நான் பதில் சொல்றதே இல்லை. நம்ம கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா உங்களை சிலர் இப்படி சொல்றாங்க, சிலர் அப்படி சொல்றாங்க, நீங்க ஏம்மா எதுக்குமே பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, பதில் சொல்லுங்கம்மா அப்படின்னு. கேட்கிறவங்களுக்கு அது மட்டும்தான் வேலை. ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு. சொற்பொழிவு பண்ணணும், வகுப்பு எடுக்கணும், யாத்திரைகள் நடத்தணும், கல்லூரியில பேசணும், பள்ளிகள்ல பேசணும், கோவில்கள்ல பேசணும், திருவிழாக்கள்ல போய் கலந்துக்கணும். இது இல்லாம நான் என்னுடைய குடும்ப பணிகள் அப்படிங்கிறது எனக்கு நிறைய இருக்கு, சமுதாய பணிகள் இருக்கு, நிறைய வேலை இருக்கு. என் வேலையில எல்லா கேள்விக்கும் என்னால உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா நான் கொஞ்சம் கோவப்படாம அமைதியா இருக்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லணும்னா அதை நான் கொஞ்சம் கடைப்பிடிக்கணுமா இல்லையா? அதனால யார் என்ன விமர்சனம் வச்சாலும் அதை பத்தி நான் கவலையே படுவது கிடையாது. நான் எப்படி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், என்னை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லாவே தெரியும். யாருக்கும் நம்மளை கொண்டு போய் நல்லவன் நல்லவன் நல்லவன்னு நாம நிரூபிக்கவே முடியாது, நிரூபிக்க வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது. அதனால இவங்க என்ன அப்படி விமர்சிக்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு குடும்பத்திலிருந்தே இது ஆரம்பிக்குது. என்னை இவங்க மாமியார் இப்படி விமர்சிக்கிறாங்க, எங்க நாத்தனார் இப்படி விமர்சிக்கிறாங்க, என் மருமக என்னை இப்படி விமர்சிக்கிறா அப்படின்னா அது அவங்க குணம். அலுவலகத்துக்கு போனாலும் என்னை அவங்க அப்படி செய்யறாங்க, இப்படி செய்யறாங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை கார்னர் பண்றாங்க, அந்த இடத்துல நான் எப்படி இருக்கிறது, இப்படிலாம் கோபம் வரும். இந்த உலகம், இந்த சமுதாயம் நம்மளை கோபப்படுத்த தான் செய்யும். ஆனா நமக்கு நம்முடைய அறிவால, நம்முடைய கல்வியினால, நம்முடைய நடத்தையினால நாம் என்ன பண்ணணும்? தெளிவா யோசிச்சு நிதானமா பொறுமையா அதெல்லாம் கடந்து போயிட்டோம் அப்படின்னா இந்த உலகம் நம்மளை ரொம்ப ஆச்சரியமா பார்க்கும். இவ்வளோ ஒரு பக்குவப்பட்ட மனிதராக இவர்கள் இருக்கிறார்களே அப்படின்னு. இந்த நாலு விஷயமும் உங்களுக்கு சாத்தியமாகணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பா செய்யணும். அது என்ன தெரியுமா? தியானம் அப்படிங்கிற ஒன்று. நான் தினமும் தியானம் பண்றதுனால தான் என்ன நான் ஆரோக்கியமா சந்தோஷமா வச்சுக்க முடியுது. அதை தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். அன்றாடம் தியானம் பண்ணுங்க. எப்படி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தியானம் செய்வதற்கு உண்டான ஒரு ஆடியோ கூட நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதோட லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன். அன்றாடம் நீங்க தியானம் செய்ய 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 இப்ப நான் மேல சொன்ன இந்த நாலு விஷயம் இருக்கு பாருங்க, இந்த நாளையும் கடைபிடிப்பது உங்களுக்கு மிக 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 எளிதாக இருக்குமே தவிர கொஞ்சம் கூட இந்த நாலும் கஷ்டம் அப்படின்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க. அதனால இந்த நாளையும் நீங்க கடைபிடிக்கணும்னா தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த நாளும் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். கோபம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர்ற ஒரு விஷயம்தான். அதிலிருந்து கடந்து வருவதற்கு கொஞ்சம் நாம நம்முடைய அறிவை பயன்படுத்திக்கணும். வள்ளுவர் இந்த கோபத்தை பத்தி ரொம்ப அழகா ஒரு குறள் எழுதியிருக்கிறார். அது என்ன குறள்ங்கிறத பார்ப்போம். இறந்தார் இறந்தார் அணைய சினத்தை துறந்தார் துறந்தார் துணை அப்படின்னு ஒரு குறள் எழுதுறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, கோபப்படக்கூடியவர்கள் எல்லாம் செத்த பிணத்திற்கு சமமானவர்கள் அப்படிங்கிற. கோவப்படாம அமைதியா இருக்கிறவங்க எல்லாம் இந்த உலகத்துல எல்லாவற்றையும் துறந்து விட்டு ஞானியாக வாழக்கூடிய ஒரு ஞானியருடைய நிலையில் வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றார். இப்போ பிணம்போல் இருப்பது நல்லதா, இல்ல ஒரு ஞானியர் போல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது அப்படிங்கிறது நல்லதா? யார் முடிவு பண்ணணும்? நம்ம தான் முடிவு பண்ணணும். ஆக கோவப்படும் போது நாம நம்முடைய நிதானத்தை இழந்துருவோம். நிதானத்தை இழந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வருதுன்னு தெரியாது, நாம எப்படி நடந்துக்கிறோம், அடுத்தவங்க முன்னாடி நம்முடைய செயல்கள் எவ்வாறு போகுது அப்படிங்கிறது நமக்கு சுத்தமா தெரியவே தெரியாது. அதனால தான் சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்பாங்க. கோபப்பட்டு சட்டு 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 சட்டுன்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டா பெரிய ஆளா ஆகவே முடியாது. அவங்க என்ன தெரியுமா ஆவாங்க? தங்களுடைய மதிப்பை இழந்து கொண்டே போவார்கள். அதற்கு எதிர்மாறா கோவப்படாம நிதானமா பொறுமையா அப்படியே சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போறவங்களுக்கு இந்த உலகம் என்ன பேர் தெரியுமா தரும்? அப்பா அவர் எவ்வளோ ஒரு பக்குவமானவர் தெரியுமா, அவர் கோவப்பட்டு பார்த்ததே இல்லப்பா, அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன்ப்பா, அவர் பாட்டுக்கு வருவாரு, யாரா ஏதாவது சொன்னா கூட அப்படியே பேசாம சிரிச்சுக்கிட்டே போயிடுவாருப்பா, கோவமே படமாட்டாருப்பா அப்படிங்கிற பேரு எவ்வளோ நல்லா இருக்கு. இந்த பேரு எப்படி இருக்கு? அப்ப யார் என்ன வேணும், என்னவா ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்கிறத யார் முடிவு பண்ணணும்? நம்ம தான் முடிவு பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு நான் சொன்ன மாதிரி இருந்து தான் பாருங்களேன். இது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். எனக்குமே ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். என்னுடைய இளம் வயதுல நிறைய விமர்சனங்களை நான் சந்திச்சிருக்கிறேன். என்னுடைய இளம் வயதுன்னு நான் சொல்றது, நான் மேடையில அறிமுகமானதே ஆறு வயசுல. என்னுடைய சொற்பொழிவுகளை நான் துவங்க ஆரம்பிச்சதே ஆறு வயசுல. நாலு வயதுகள்ல இருந்து மேடையில திருக்குறள் பேசுறது, அதே மாதிரி இதிகாசங்கள் பேசுறது, இப்படியே நான் வளர்ந்தேன். அப்போ அந்தந்த வயதுகள்லயே எனக்கு அவ்வளோ விமர்சனங்கள் வரும். அதை எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அப்பெல்லாம் எனக்கு கோபம் வரும். அப்போ திருக்குறள்ல வள்ளுவர் எழுதிய இந்த குறள் தான் என்னை ரொம்ப ரொம்ப பக்குவப்படுத்துச்சு. கோவமே இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகளை பார்த்து தான் என்னுடைய வாழ்க்கையில நான் கத்துக்கிட்டேன். நான் கத்துக்கிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையில கடைப்பிடிக்கிற அந்த சின்ன விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய மாணவர்கள் இப்ப வரைக்கும் என்ன கேட்பாங்க, எவ்வளவு டென்ஷனான ஒரு சூழலா இருந்தாலும் எப்படிமா அதை சிரிச்சுக்கிட்டே நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. கல்வி என்பது நம்மை பக்குவப்படுத்துவதற்கு தானே. அப்ப நம்ம படிக்கிறது எதுக்கு? நம்மளை பக்குவமா வச்சுக்கிறதுக்கு. அதைத்தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். நான் அனுபவித்ததை என்னுடைய அனுபவமாக இன்னைக்கு வரைக்கும் நான் கடைப்பிடிக்கிறத உங்களுக்கு சொன்னா நீங்களும் கடைபிடிச்சு பார்ப்பீங்க இல்லையா? நிறைய பேர் நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்றீங்க. அவங்கள நிறைய பேர் இது கேட்குறீங்க, கோவத்தை எப்படி குறைக்கிறதுன்னு. இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கே உங்களை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதுக்கு பிறகு இந்த சமூகமும் உங்களை ரொம்ப உயர்வா நினைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.